நெருப்பாற்றின் நடுவில் நீச்சலடித்த இனத்தின் புலிப்பாய்ச்சலை பாட்டுக்குள் வைத்து பாடிய பாவலன். நெருப்பாற்றின் நடுவில் நீச்சலடித்த இனத்தின் புலிப்பாய்ச்சலை பாட்டுக்குள் வைத்து பாடிய பாவலன். விளையாட்டு பிள்ளைகளாய் அடையாள அட்டையோடு உலா வந்த இளைஞர்களை வரி புலியாக எழ வைத்த வல்லமை இவன். விளையாட்டு பிள்ளைகளாய் அடையாள அட்டையோடு உலா வந்த இளைஞர்களை வரி புலியாக எழ வைத்த வல்லமை இவன். எல்லாம் அழிந்த பின்னும் என்று வரை எஞ்சி நிற்பது இவன் பாடிய பரணியே. புலிப்பரணி பாடிய போர்க்கவிஞன், புதுவை என்கின்ற பெருங்கவிஞன். இரத்தினதுரையின் வித்துவ கவிகள் விடுதலை வேட்கையை தட்டிவிட்ட பொறிகள். இரத்தினதுரையின் வித்துவ கவிகள் விடுதலை வேட்கையை தட்டிவிட்ட பொறிகள். தாய் நிலத்தின் அழகையும் தலைவனின் புகழையும் தன் தமிழ் கொண்டு ஆராதித்த தனியன். ஐயா, உன் காலத்தில் வாழ்ந்தோம் என்று பெருமை கொள்கிறோம். முன் வரிசையில் இருந்து உன் கவிகளை கேட்போம் என்று கர்வம் கொள்கிறோம். சந்தன பேழைகளை தாளாட்டும் மந்திரம் உன்னிடம் அல்லவா இருந்தது? சந்தன பேழைகளை தாளாட்டும் மந்திரம் உன்னிடம் அல்லவா இருந்தது? வெண் பஞ்சு தலை பறக்க வெற்றிலை வாய் உமிழ விடுதலைக்காய் குரல் கொடுத்த வீரியனே, இன்று உன் இருப்பின் நிலை அறியோம். இருக்கிறாயா இல்லையா ஏங்குகிறது என் போன்றோர் நெஞ்சம். வெண் பஞ்சு தலை பறக்க வெற்றிலை வாய் உமிழ விடுதலைக்காய் குரல் கொடுத்த வீரியனே, இன்று உன் இருப்பின் நிலை அறியோம். இருக்கிறாயா இல்லையா ஏங்குகிறது என் போன்றோர் நெஞ்சம். கரகரத்த குரலில் நீ பேசும் கவி கேட்க ஆசை. கரகரத்த குரலில் நீ பேசும் கவி கேட்க ஆசை. கண்ணங் கருத்த உன் முகம் காண ஆசை. மூத்த கவியே, உன் பாடல்களால் நிறைகிறது நெஞ்சம். சொல்லடுக்கும் சுந்தரத் தமிழும் சுதிதப்பாத உச்சரிப்பும் உந்தனுக்கே உரிய தனி அழகு. சொல்லடுக்கும் சுந்தரத் தமிழும் சுதிதப்பாத உச்சரிப்பும் உந்தனுக்கே உரிய தனி அழகு. பணத்திற்காக கவி பாடிய பாவலர்கள் மத்தியில் தமிழ் இனத்திற்காக களமாடிய பாவலன் நீ. பணத்திற்காக கவி பாடிய பாவலர்கள் மத்தியில் தமிழ் இனத்திற்காக கவி பாடிய பாவலன் நீ, களமாடிய பாவலன் நீ. பெண்ணழகையும் கண்ணழகையும் போட்டி செய்து புலவர்கள் பொற்காசு பெற்ற காலத்தில் நீ மட்டும் ஆலகால விடம் தரித்த அக்கினி குஞ்சுகளின் வீர விளையாட்டை பாடி பாடியே பரவசம் அடைந்தாய்.
பெண்ணழகையும் கண்ணழகையும் போற்றி செய்து புலவர்கள் பொற்காசு பெற்ற காலத்தில் நீ மட்டும் ஆலகால விடம் தரித்த அக்கினி குஞ்சுகளின் வீர விளையாட்டை பாடி பாடியே பரவசமடைந்தாய். வீரத்தை மட்டுமல்ல இவன் காதலையும் பாடுவான் என்று தென்னங்கீற்றில் தென்றல் வது மோதும் என்றாய். திகைத்து நின்றது தமிழகம் அன்று. கலை மகன் கூட காத்திருப்பாராம் வியாசனின் உலைக்களம் காண. உலைக்களம் படித்து உருவான புது கவிகள் ஏராளம் இவன் உட்பட. எத்தனை அருஞ்சொற்களை அள்ளி வீசுவாய், அத்தனையும் வழிகாட்டுது இத்தை வரை இவனையும். எத்தனை அருஞ்சொற்களை அள்ளி வீசுவாய், அத்தனையும் வழிகாட்டுது இத்தை வரை இவனையும். சிலர் அறிவார் பலர் அறியார் நீ ஒரு சிற்ப கலைஞன் என்று. சட்டநாதர் சிவன் கோயில் சித்திர தேரில் உள்ளதாம் உன் சிற்பங்கள். வானம் சிவக்கிறது, பூவரசம் வேலியும் புலுவி குஞ்சுகளும், நினைவழியா நாட்கள், உலைக்களம் போன்ற நின் படைப்புகள் காலத்தை வென்று நிற்கும் அதிசயம் கண்டோம். களத்தில் கேட்கும் கானங்கள் எம் இனத்தின் வீரத்தை பறைசாற்றும். சரிய போகிறது சாம்ராஜ்யம் என்று அறிந்தோ அள்ளி வீசினாய் அழியா படைப்புகளை இறுதி கணங்களில். சரிய போகிறது சாம்ராஜ்யம் என்று அறிந்தோ அள்ளி வீசினாய் அழியா படைப்புகளை இறுதி கணங்களில். தேசத்தின் குரலை சிந்தையில் நிறுத்தி நீ பாடிய கவியை, சிரிப்பின் சிறகின் நிரப்பின் போது நீ தீட்டிய பாடலை, இனி அழ கண்ணீர் இல்லை என்று இறுதியாய் தமிழகம் நோக்கி எங்களின் நிலையை எடுத்துரைத்த நின் கவி புலமைக்கு நிகராய் எவருண்டு இங்கு? தேசத்தின் குரலை சிந்தையில் இருத்தி நீ பாடிய கவியை, சிரிப்பின் சிறகின் நிரப்பின் போது நீ தீட்டிய பாடலை, இனி அழ கண்ணீர் இல்லை என்று இறுதியாய் தமிழகம் நோக்கி எங்களின் நிலையை எடுத்துரைத்த நின் கவி புலமைக்கு நிகராய் எவர் உண்டு இங்கு? நிகரற்ற பெருங்கவியே, புதுவை இரத்தின துரையே, போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், பூச்சூடுகிறேன். நிகரற்ற பெருங்கவியே, புதுவை இரத்தின துரையே, போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், பூச்சூடுகிறேன். நன்றி, வணக்கம்.